தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் அடுத்த மோரை என்ற கிராமத்தில் ஓட்டுநர் பயிற்சி முன்னாள் மாநில தலைவர் வேலுச்சாமி இன்று காலமானார். அவர்களுக்கு ஓட்டுநர் பயிற்சி பள்ளி கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஜெயபாரத் முரளிதரன், மண்டல பொறுப்பாளர் உதயம் ராஜா, வடசென்னை மாவட்ட தலைவர் ஜனனி வெங்கடேசன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். அப்போது பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசிய தலைவர், கார் ஓட்டுநர் பயிற்சி மையத்தில் சரியான கட்டமைப்பு இல்லை என்ற கேள்வி கேட்டபோது, அனைத்து துறைகளிலும் முறைகேடாக செயல்படுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள், அவர்களை கண்டறிந்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். நன்றி, வணக்கம். ராக் டிவி சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன். மாதிரி பயிற்சி மையத்தில் கார் ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு 6 பேர் 7 பேர் வச்சு தான் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து சரியான அந்த கட்டமைப்பு இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க ஓட்டுநர்கள். நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
அனைத்து தொழிலும் சரி, அனைத்து பணிகளிலும் சரி, முறைகேடாக செயல்படுவோர் இருக்கத்தான் செய்வார்கள். அதுபோல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்படி இருந்திருக்கலாம். அதனை இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு இரண்டு அமைப்புகளையும் அரசாங்கத்தோடு இணைத்துக் கொள்வோமே தவிர அரசியலோடு இணைத்துக் கொள்வதற்கான ஒரு சாத்தியக்கூறு தற்போதைக்கு இல்லை. முரளிதரன், தமிழ்நாடு ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர், அகில இந்திய ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர் கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர். நேற்று 21/9/2024 அன்று எங்களது தமிழ்நாடு ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர் கூட்டமைப்பின் முன்னாள் மாநில தலைவர் திரு மாங்காடு எஸ்.எஸ். வேலுசாமி என்று அன்போடு அழைக்கப்படும் எங்கள் முன்னாள் தலைவர் இயற்கை எய்தினார் என்பதை மிகுந்த வருத்தத்தோடு பதிவு செய்கிறோம். எங்கள் கூட்டமைப்பின் வளர்ச்சிக்கும் எங்கள் உறுப்பினர்களின் வளர்ச்சிக்கும் அயராது பாடுபட்ட அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை நாங்கள் எல்லாரும் வேண்டுகிறோம். அவரது குடும்பத்திற்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது குடும்பத்திற்கு இந்த கூட்டமைப்பு எல்லா விதத்திலும் என்னாலும் துணை இருக்கும், உறுதுணையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு கூட்டமைப்பின் சார்பாகவும் தேசிய கூட்டமைப்பின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பயிற்சினர் கூட்டணி அணி எப்போ தேசிய கட்சியோட இணையும் சார்?
எங்களுடைய மாநில கூட்டமைப்பும் சரி, தேசிய கூட்டமைப்பும் சரி, பல்வகையான உறுப்பினர்களை கொண்டது. அனைத்து கட்சிகளிலும் அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்துள்ளது. ஆனால் எங்கள் இரண்டு அமைப்புகளையும் அரசாங்கத்தோடு இணைத்துக் கொள்வோமே தவிர அரசியலோடு இணைத்துக் கொள்வதற்கான ஒரு சாத்தியக்கூறு தற்போதைக்கு இல்லை. வருங்காலங்களில் அப்படி ஒரு நிகழ்வு தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்கள் பொதுக்குழு எடுக்கும் தீர்மானத்தை பொறுத்து அத்தகைய ஒரு முடிவு எடுக்கப்படும்.
தொழிற்சங்க அமைப்புக்கு இந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வாக்குறுதிகள் சொல்லி தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதெல்லாம் நிறைவேற்றுச்சா? நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தொழிற்சங்கத்தில் நிறைய அமைப்பு இருக்குது. எல்லா அமைப்புமே டெய்லி வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
எங்களுடைய தொழில் என்பது மாநில மத்திய அரசு சார்ந்தது. மத்திய அரசு சட்டங்களை போடும், மாநில அரசு அதை நிறைவேற்றும். இப்பொழுது எங்களது பிரச்சனை வந்து மாநில அரசோடு அல்ல, மத்திய அரசோடு. நாங்கள் அனுதினமும் மாண்புமிகு அமைச்சர் நிதின் கட்கரியோடு தொடர்பில் உள்ளோம். எங்கள் கோரிக்கைகள் பலவை நிறைவேற்றப்பட வேண்டி உள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட இணையமைச்சர் மல்ஹோத்ராஜி அவர்களை சந்தித்தோம்.
எங்கள் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளார்.
இப்போ இதே மாதிரி பயிற்சி மையத்தில் கார் ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு 6 பேர் 7 பேர் வச்சு தான் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து சரியான அந்த கட்டமைப்பு இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க ஓட்டுநர்கள். நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
அனைத்து தொழிலும் சரி, அனைத்து பணிகளிலும் சரி, முறைகேடாக செயல்படுவோர் இருக்கத்தான் செய்வார்கள். அதுபோல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்படி இருந்திருக்கலாம். அதனை இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு அதை சீர்திருத்தும் முயற்சிகளையும் எடுத்துள்ளது. ஆனால் பெரும்பாலான பயிற்சி பள்ளிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு 62/2011 என்ற ஒரு சுற்றறிக்கையின் அடிப்படையில் தான் இயங்குகின்றன. முறையான பயிற்சி, தரமான ஓட்டுநர்களை உருவாக்குவதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் காவல்துறைகள் பார்த்தீங்கன்னா நோ ட்ரிங்க் நோ டிரைவிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட வந்து கொள்கையை வச்சு அந்த டிரைவருக்கு எப்படி ஐயா சொல்லி தெரியும்? உங்களோட கோட்பாடு எப்படி இருக்கும் வரவங்களுக்கு?
அனைத்து மாணவர்களுக்கு மட்டுமல்ல, எங்களிடம் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே ஓட்டுநர் உரிமம் பெற்று பல ஆண்டுகளாக ஓட்டிக் கொண்டிருக்கும் ஓட்டுநர்களுக்கும் எங்கள் கூட்டமைப்பின் சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிறோம். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவது, போதையில் வாகனம் ஓட்டுவது, தூக்கமின்மையில் வாகனம் ஓட்டுவது போன்ற விஷயங்களை முன்னிறுத்தி நாங்கள் பல்வேறு கருத்தரங்கங்களையும் ஒரு நாள் ஒன் டே ஒர்க் ஷாப் என்று சொல்கிற ஒர்க் ஷாப்புகளையும் நடத்தி வருகிறோம். அதன் மூலம் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சட்ட விதிமுறைகளை கடைபிடிக்கவும் விதிமீறல்களை களையவும் முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறோம்.
நன்றி.
வணக்கம்.